MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் துல்கர் சல்மான் துல்கர் சல்மானின் காந்தா படத்தின் பணிகள் தொடங்கிவிட்டன. அந்த படத்தின் சிறப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். துல்கர் சல்மான் நடிக்கும் காந்தா படத்தின் பணிகள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பூஜையுடன் தொடங்கியுள்ளன. இந்த படத்தை நடிகர் ராணாவுடன் இணைந்து துல்கர் சல்மான் தயாரிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு நெட்பிளிக்ஸ் ஓடிடியில் வெளியாகியுள்ள ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த ஆவணத் தொடர் the hand for Veerappan. இந்த தொடரை இயக்கியவர் செல்வமணி செல்வராஜ். அவரது இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்துக்கு காந்தா என தலைப்பிடப்பட்டுள்ளது. தெலுங்கில் உருவாகும் இப்படம் தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய பிராந்திய மொழிகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் துல்கர் சல்மான், பாக்யஸ்ரீ, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். ராணாவின் ஸ்பிரிட் மீடியா மற்றும் துல்கரின் வேஃபார் நிறுவனங்கள் இணைந்து இப்படத்தை தயாரிக்கின்றன. இந்த நிலையில் இப்படத்தின் பணிகள் பூஜையுடன் தொடங்கிவிட்டன. படம் குறித்து நடிகர் துல்கர் சல்மான் கூறுகையில், ராணாவுடன் இணைந்து இந்த படத்தை தயாரிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மனித உணர்வுகளின் ஆழத்தை படம் பிடித்து காட்டும் ஓர் அழகான கதை என்கிறார். காந்தாவை தரிசிக்க ரசிகர்கள் எப்போதே ஆயத்தமாகிவிட்டார்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.